வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கௌரிசங்கர். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் ப்ராப்ளம் சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. இந்த பொடுகு தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு. இந்த பொடுகுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். எக்கச்சக்கமான பக்கம் இந்த மருத்துவ நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்ததில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கின்னில் தோலே உரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்திங்கன்னா அப்படியே தோல் உறிஞ்சு அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி போயிடுச்சு. நம்ம திருப்பூரில், என்னுடைய ஊர் திருப்பூர், திருப்பூர்லேருந்து இங்கே பார்க்காத தோல் டாக்டரே கிடையாது. கோயம்புத்தூர், அவினாசி, பல்லடம், யார் யார் எங்கெங்கெல்லாம் சொல்கிறாங்களோ எல்லா பக்கமும் போய் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேங்க. இந்த பார்த்ததில் என்னாச்சுன்னா, இந்த பொடுகாக இருந்தது தோல் உரியவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் கேட்டால் சொரியாசிஸ்ங்கிறாங்க, ஒரு பக்கம் ஸ்கின் அலர்ஜிங்கிறாங்க. இந்த மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டோட எஃபெக்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொந்தரவாயிருச்சுங்க. அப்போ தான் நம்ம ஹீலர் சக்திவேல் ஐயாவை நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசும்போதுங்க, ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் சின்ன ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொன்னாருங்க. என்னடா இது, இத்தனை நாளாக நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்குறோம், சின்ன ப்ராப்ளம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த மருந்துகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் அவருக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேங்க. என்னுடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உறிஞ்சு இந்த சைடு ஃபுல்லாகவே தோல் உறிஞ்சு அந்த இதை அனுப்பிச்சிருந்தேன். ஆக்சுவலாக மொட்டை அடிச்சுட்டு மறுபடியும் வேறு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போ தான் வந்து அந்த மொட்டை அடித்தோடனே அவருக்கு அந்த ஃபோட்டோ அனுப்பிச்ச உடனே என்ன சொன்னார், இது ஒன்றும் இல்லைங்க, சீக்கிரம் குணமாயிரும், இது வந்து படர் தாமரை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது எல்லாருமே இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்தேங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு. அந்த வடு இருந்த வடுவே தெரிலிங்க. என்ன கொடுத்தாருன்னா, குப்பைமேனி தைலம், கருமேக லேகியம், தாளக தைலம். சரியாக அவர் ஐயா என்ன சொன்னாரோ அது மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அப்போது இந்த சின்ன பிரச்சனைக்கு இத்தனை வருஷமாக நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தால் அதை குணப்படுத்த முடியலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் மனவளக்கலையில் யோகாவில் ஆசிரியராக இருக்குங்க. அப்போ தான் யோசித்தேன், மாற்று மருத்துவம் நிறையா இருக்குது, ஆனால் நம்ம சரியான நபர்கிட்ட நம்ம போகிறோமா? அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஹீலர் சக்திவேல் ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய சேவை பார்த்திங்கன்னா அபரிமிதமானது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சேவை மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர்த்துக்கு இந்த உணவெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். பார்த்துட்டு நாங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். தன்னுடைய எல்லாம் சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக பிறருடைய பசி போக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. அதோட பிறருடைய நோய் போக்கணும்னு அந்த பண்ணுறாரு பார்த்திங்களா. இறை நிலை எப்பொழுதுமே அவருக்கு வந்து இறையருளும் குருவருளும் துணை புரியும். இப்போ நாமளும் என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம நினைக்கலாம், நான்லாம் முதல்ல நினைப்பேன் இந்த மாதிரி வீடியோலாம் போடும்போது அவங்களே ஒரு ஆள் செட் பண்ணி போடுறாங்களா, அதெல்லாம் இல்லை. அதாவது தனக்கு இருந்த பிரச்சனை குணமாகுது. எத்தனையோ பேர் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பாங்க, தெரியாமல் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்கும் பொழுது அவங்க கேட்கும் பொழுது அந்த பிரச்சனை நமக்கும் சரியாகுன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இன்னொன்று தொடர்ந்து அவங்க அந்த மருத்துவத்தையும் அவங்க பயன்படுத்தி அவங்க எப்பவும் வாழ்க்கையிலையும் வளம் பெறுவாங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். வாழ்க வளமுடன்.